இனி வர்ற காலங்களில் siragadikka aasai சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மனோஜ் வந்து ரோகிணியோட பார்லருக்கு வர்றாரு. பார்லருக்கு வந்து எனக்கு நான் என்னோடய வேலையில் நான் சேரணுன்னா 14 லட்சம் வேணும், எனக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடு ரோகிணி, உங்கள் அப்பாட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுறாங்க. ஏன் இப்படி பணம் பணம்னு எல்லோரும் போட்டு என்னை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யார் உன்ட்ட அப்படி பணம் கேட்டான்னு கேட்கவும் அவங்க டக்குன்னு சுதாரிச்சுட்டு அச்சோ நம்மளே வாய் விட்டு உளறிடுவோம் போலயேன்னு நினச்சிட்டு, இல்லை உங்களை தான் சொல்கிறேன், ஏன் இப்படி பணம் பணம்னு தொந்தரவு பண்ணுறீங்க, உங்களுக்கு பணம் வேணும்னா நீங்கள் போய் உங்கள் அம்மாட்டையும் உங்கள் அப்பாட்டையும் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே மனோஜ் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன இவ டக்குன்னு இப்படி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவப்பட்டுட்டு பார்லரை விட்டு வெளியே போயிடுறாரு. ரோகிணியோட ஃப்ரெண்டு கேட்குறாங்க, ஏன்டி இப்படி பேசினா, பாவண்டி மனோஜ், அவர் முகமே ரொம்ப வாடி போயிடுச்சு அப்படின்னு. வாடுனா வாடட்டும், எனக்கு என்ன, எல்லாரும் போட்டு இப்படி காசு காசுன்னு என்னை போட்டு இது பண்ணால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. போச்சு, இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட சொல்ல போகிறாரு, அதுக்கப்புறம் அவங்க அம்மா உன்னைய பிடிச்சி நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்க போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் பேக் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. மனோஜ் முன்னாடியே போய் அவங்க அம்மாவை கூப்பிடுறாரு. கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா வெளியே வர்றாங்க. அம்மா எனக்கு 14 லட்சம் நீ தந்தீன்னா நான் எப்படியாவது வேலைக்கு போய் அந்த காசை வந்து நான் இது பண்ணிடுவேன்னு சொல்கிறாரு. அதோட என்னடங்கடா 14 லட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த வீடை வந்து நம்ம கம்மி காசுக்கு தானே நம்ம அடகு வச்சுருக்கோம், அதை விட கூட இது பண்ணோம்னா நான் வந்து உனக்கு தந்துடுவேம்மா அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட விஜயா வந்து பேய் கத்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மாவே விஜயா இப்போ நல்லா கத்துவாங்க. இது யார் வீட்டு, இது எங்கள் அப்பா எனக்காக விட்டுட்டு போனது, இதில் வந்து எங்கள் அப்பா இன்னுமே உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க, இதை வந்து விற்றுட்டு உன்னோட நாங்கள் வந்து ரோட்டில் இருக்க சொல்கிறியா என்னைய அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறாங்க. கேட்கவும் அண்ணாமலை சொல்கிறாரு, அவனை பெற்றதுக்கே நீ இன்றைக்கி தான் உருப்படியாக பேசியிருக்க, அவனை எப்போவோ நீ திட்டியிருந்தீன்னா அவன் இந்நேரம் ஒழுங்கான வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, நீ வந்து இந்த காசு கொடுத்து தான் ஒரு வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை, நீ கம்மி சம்பளத்துக்கே நீ வேலைக்கு போ, இந்த ஊருக்குள்ளேயே என்ன வேலையாவது பாரு, நீ வேறு எங்கேயும் போக வேணாம், கம்மியாக சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ முதல்ல வேலையை ஒழுங்கான வேலையை தேடு, சும்மா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு நீ எதுக்கு அமௌண்ட்டை கேட்குற, உங்ககிட்ட நான் கொடுத்துட்டு நான் நடுத்தெருவுல நிற்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாங்க, சூப்பர், இன்றைக்கி என்ன எல்லாமே தலைகீழாக நடக்குது, நான் என்ன கனவு கண்டுக்கிட்டு இருக்கேனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாவை கிள்ளியும் பார்த்துக்கிறாரு. ஆமாம் நான் வந்து உண்மையை நிஜத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜயா வந்து நல்லா கத்திட்டு உள்ளே போயிடுறாங்க. கத்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளியே நின்று இந்த ரோகிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி உள்ளக்க வரும்போது விஜயா பார்த்துடுறாங்க. விஜயா பார்த்துட்டு நீ சொல்லிக் கொடுத்து தான் இவன் வந்து பணம் கேட்குறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கலாதுன்னு சொல்கிறாங்க. உனக்கு தேவைன்னா நீ வந்து உங்கள் அப்பாட்ட வாங்கி கொடு, அவனுக்கு எதுக்கு என்னை கேட்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் அப்பா இப்போ என்ன நிலமையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல அத்தை அப்படின்னு. அந்த நிலமையிலேருந்து மீண்டு வந்ததுக்கப்புறம் நீ வாங்கி கொடு, அதுக்காக நானாக கிடச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க விறுவிறுன்னு ரோகிணி வந்து கோச்சிட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. மனோஜும் பின்னாடியே போயிடுறாரு.
ரோகிணி சொல்கிறாங்க, நான் வந்து உங்கள் அம்மாவோட சுயரூபத்தை காட்டுறதுக்காக தான் நான் இப்படி உங்கள் அம்மாட்ட போய் கேளுங்கன்னு சொன்னேன். பார்த்தீங்களா, நான் எவ்வளோ இந்த வீட்டுக்காக நான் அவங்களுக்கு செலவுக்காகவும் நான் காசு கொடுக்குறேன். ஆனால் வந்து அவங்க எப்படின்னு பார்த்தீங்களா, இப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு கூட ஒரு ஆறுதலுக்கு கூட சொல்லலை. இப்படி தாங்க உலகம், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க எல்லாரையுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம வந்து நான் ஒன்று சொல்லவா, நம்ம வந்து தனி குடித்தனம் போகிறது தான் நல்லது. நம்ம இந்த வீட்டுக்காகவும் குடும்பத்துக்காகவும் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் வேலைக்கு பையா போனால் கூட நானே வந்து ஃபேமிலியை பார்த்துக்கிருவேன். நம்ம இங்கே இருக்கிறதுனால தான் நிறையா காசு நம்மளுக்கு செலவாகுது, என்னென்னு யோசிங்க நீங்கன்னு சொல்கிறாங்க. மனோஜும் யோசிக்கிறாங்க. மனோஜ் யோசிக்கிறத பார்த்தா தனி குடித்தனம் போகிறதுக்கு அவருமே ஓகே சொல்லிடுவார் போல். இவர் தான் வேலைக்கு போகாமல் ஒய்ஃபோட சம்பளத்தில் இருந்து கூட சாப்பிட்ருவார் இல்லையா? அதனால ரோகிணி சொல்கிற ஐடியா இவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. நம்ம இங்கே இருந்தாலே நம்மளை வேலைக்கு போகோன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம தனியாக போனாலாவது ரோகிணி அவள் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துடுவா, நம்ம பாட்டுக்கு வேலைக்கு போகிறோம் போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம வேலை தேடுறதையே ஒரு வேலையாக வச்சுட்டு நம்ம திரியலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க, உங்கள் அம்மாட்ட பேசுங்க, நம்ம தனியாக போயிடுவோம், அதுதான் நல்லது. நம்ம தனியாக போனாலும் நம்ம முன்னேறலாம், இங்கே இருந்தோம்னா ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து யோசிக்கிறத பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனோஜ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இந்த வீட்டை விட்டு போனால் தான் நம்மளுக்கு முதல் கல்யாணம் ஆனதும் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. நம்ம இங்கேயே இருந்தோம்னா ஒவ்வொரு கதையாக ஜோடிச்சிட்ருக்கணும், அப்பா இருக்கார் மாமா இருக்காருன்னு சொல்லிட்டு. இதே ஒரு காரணமாக வச்சு மனோஜ் எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடணும். மனோஜ் நல்லா யோசிங்க, உங்களுக்கு நைட்டுக்குள்ளே டைமு, நீங்கள் காலையில் வந்து என்ன சொல்கிறீங்களோ அதுதான் முடிவு. ஆனால் நீங்கள் வர்றீங்களோ இல்லையோ, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். உங்களுக்கு இந்த வீட்டில் சுத்தமாக மரியாதையே இல்லை. நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? நான் வந்து அத்தைக்காகவும் மாமாக்காகவும் தான் இங்கே இருந்தேன். ஆனால் அவங்களே வந்து இப்படி இருக்காங்க, நம்மளுக்கு ஒரு ஆறுதலுக்கு கூட ஒன்றுமே சொல்லவே மாட்றாங்க. மனோஜ் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. மனோஜ் உட்காந்து யோசிச்சுட்ருக்காரு. ரோகிணி நல்லா தூங்கிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த எபிசோட் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸ் எல்லாமே போய் பாருங்கள். Thank you.